தனுசு,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க 360 TV channel நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். பஞ்சமாதிபதி பாக்யாதிபதி இவருடைய இணைவால் யோகமும் உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவானுடைய பார்வையினால் அதிர்ஷ்டமும் பெற காத்திருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 15ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை, அதாவது 31/12/2023 முதல் 6/1/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல கிரக அமைப்பு. அதன்படி உங்கள் ராசியில் பாக்யாதிபதியாகிய சூரிய பகவானும் பஞ்சமாதிபதியாகிய செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே நல்ல வளரும் பாவம்னு சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் ராகு பகவானும் ஐந்தாம் இடத்தில் உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல கேது பகவானும் 12ஆம் இடம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் புத பகவானோடு சுக்கிர பகவானும் சேர்ந்து அமர்ந்திருக்கின்றார். இந்த வாரம் அட்டமாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 9, 10, 11 ஆகிய இடங்களில் பயணிக்கக்கூடிய காலகட்டத்தினால அட்டமாதிபதியால் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாது. இதுவே மிக யோகமான விஷயம். ரெண்டாவது இந்த வாரம் உங்களுக்கு சந்திராசிரமமோ அல்லது வேதையோ இல்லை. இது மிகப்பெரிய பலம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படிங்கிற விதிப்படி பார்க்குறப்ப இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 31/12/2023 அன்று திதி தேய்பிரையில் வரக்கூடிய பஞ்சமி திதியும் நட்சத்திரம் மக நட்சத்திரமும், அதாவது அட்டமாதிபதி பாக்கியஸ்தானத்துக்கு வந்துட்டார். அந்த நட்சத்திரம் மிக யோகத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்பேற்பட்ட யோகம் படைத்த நாளாக அந்த நாள் வர காத்திருக்கிறது. அன்று மரண யோகம்தான் இருந்தாலும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக திங்கட்கிழமை அன்னைக்கு, அதாவது ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறது. 1/1/2024 ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறது. அன்றைய தினம் திதியை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா பகல் 2 மணி வரை பஞ்சமி திதியும் அதன் பிறகு சஷ்டி திதியும் வருகிறது. அன்றைய நட்சத்திரம் பூர நட்சத்திரம். அன்று ஆங்கில வருடப்பிறப்புங்கிறது உங்களுக்கு ஒரு யோகமான துவக்கமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அடுத்தபடியாக 2/1/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மதியம் 4 மணி வரை சஷ்டி திதியும் அதன் பிறகு சப்தமி திதியும் வருகிறது. அதே மாதிரி மதியம் 11 மணி வரை பூர நட்சத்திரமும் அதன் பிறகு உத்தர நட்சத்திரமும் வருகிறது. அன்றைய திதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா யோகம் உண்டு. அமிர்த யோகம், யோகமும் அமிர்த யோகம் வருகிறது. தேய்பிறை சஷ்டி திதி. அடுத்தபடியாக புதன்கிழமை, அதாவது 3/1/2024 புதன்கிழமை தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி மாலை 6 மணிக்கு மேலே அஷ்டமி திதி ஆரம்பிக்கிறது. அன்று நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு மதியம் வந்து 2 மணி வரை உத்தர நட்சத்திரமும் அதன் பிறகு ஹஸ்த நட்சத்திரமும் வருகிறது. அன்று மரண யோகம்தான். ஆனாலும் வந்து அந்த 3/1/2024 வந்து இந்திய சுதந்திர போராட்ட தியாகி வீரர் மாமன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய பிறந்த தினம் அன்று. அடுத்ததாக 4/1/2024 அன்றைய தினத்தை பொறுத்தளவுக்கு அதாவது வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு அன்று வந்து முழுவதும் அஷ்டமி திதி வருகிறது. மாலை 4 மணிக்கு மேலே சித்திரை நட்சத்திரம் வருகிறது. சித்த யோகம் கூடிய ஒரு அருமையான நாள் அன்று தேய்பிறை அஷ்டமி திதி வருகிறது. அடுத்ததாக 5/1/2024 அன்று வெள்ளிக்கிழமை நவமி திதி. நட்சத்திரம் வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்தில் அட்டமாதி வரக்கூடிய காரணத்தினால இன்னும் அதிகமான லாபம். நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரத்தில் வர்றார். அன்று முழுவதுமே சித்த யோகம் இருக்கிறது. அடுத்தபடியாக இந்த வாரத்தின் கடைசி நாள்னு சொல்லக்கூடிய சனிக்கிழமைக்கு வந்து 6/1/2024, அதாவது மார்கழி மாதம் 21ஆம் தேதி திதி வந்து தேய்பிறை தசமி திதி வருகிறது. விசாக நட்சத்திரத்தில் அதாவது 11ஆம் இடத்துல சந்திரபகவான் பயணிக்கின்றார். இது சித்த யோகம். அதனால் அந்த நாளும் உங்களுக்கு அருமையான நாளாக அமைய காத்திருக்கிறது. தனுசு ராசி என்பதே பொதுவாக பொருளாதாரம் வந்து நமக்கு சிறப்பாக இருக்கணும். அந்த கணக்குப்படி பார்க்குறப்ப உங்கள் ராசியிலேயே வந்து அமர்ந்திருக்க கிரகம் பாக்கியாதிபதி. அந்த பாக்கியாதிபதியும் பஞ்சமாதிபதியும் அமர்ந்திருக்கிற பொருளாதாரம் இந்த வாரம் வந்து உங்களுக்கு கை கொடுத்து உதவக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. தன வாக்கு குடும்பஸ்தானம் பல்கி பெருகும் அப்படிங்காங்க. வளரும் பாவத்தில் சனி பகவான் அமர்ந்திருப்பது இன்னும் வளர்ச்சியை நோக்கிய பாதையில் உங்களுக்கு அழைத்து செல்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அதே போல் ஜீவனாதிபதியாகிய புத பகவான் விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அந்த விரயஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் உங்களுக்கு சுப விரயமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிறந்த நற்பலன்கள் கிடைக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து அந்த 10ஆம் பார்வையாக புத பகவானை பார்க்கறதுனால தொழில் ரீதியாக யோகங்களும் மாற்றங்களும் புது புது முயற்சிகளும் செய்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். சூரியன் செவ்வாய் இணைவு சென்ட்ரல் கவர்மெண்ட் வர நல்ல யோகம்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இந்த வாரம் வந்து உத்தியோகஸ்தர்களுக்கு ஒரு கை கொடுத்து உதவக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய காத்திருக்கிறது. எண்ணிய செயல்கள் யாவும் இனிதே நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி வந்து மேலதிகாரிகளால் உங்களுக்கு அன்பும் அரவணைப்பும் ஆதரவும் கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு கீழ் பணி புரியக்கூடியவங்க இன்னும் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. அதனால் உத்தியோகஸ்தர்களுக்கும் ஒரு சிறந்த வாரமாக அமைய காத்திருக்கிறது. அடுத்து உடல் நலத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா 6ஆம் இடத்து அதிபதியாகிய சுக்கிர பகவான் விரயஸ்தானத்தில் அமர்ந்து அந்த 6ஆம் இடத்தையே பார்க்குறார். அதனால் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா விரயங்கள் ஏற்படும், உடல் ரீதியான சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தேவையில்லாத உணவுகளை உட்கொள்வதை கொஞ்சம் தவிர்த்துங்க. குறிப்பாக வந்து இந்த முதுகு தண்டுவடம், கண் பார்வை அது சம்மந்தப்பட்ட சில பிரச்சனை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதனால் தனுசு ராசி என்பதிலே உடல் நலத்தில் சிறிது கவனம் செலுத்துங்கள். அடுத்தபடியாக மாணவ செல்வங்களுக்கு இந்த வாரம் வந்து ஒரு நல்ல வாரம். என்ன கேட்டீங்கன்னா மறைந்த புதன் நிறைந்த பலனை தருவான் அப்படிங்கிற கணக்குப்படி 12ஆம் இடத்துல புத அமர்ந்திருப்பது ஒரு சிறப்பான விஷயம். ரெண்டாவது, இப்போ தான் அரையாண்டு தேர்வு முடிஞ்சு உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடச்சிருக்கும். அதில் வந்து நல்ல ஸ்கோர் பண்ணியிருக்க மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஏதாவது சின்ன அளவுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தாலும் இனி வரும் காலகட்டங்களில் அதை திருத்தி இன்னும் நல்ல அளவுக்கு முன்னேறக்கான ஒரு வாய்ப்பாக இந்த தேர்வு அமைந்திருக்கு. அதனால் இதை நீங்கள் பயன்படுத்திங்க, உங்களுக்கு யோகம் கிடைக்கும். அடுத்தபடியாக சுபமங்கலத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் சற்று ஒத்தி வைத்தல் நலம் தரும். குறிப்பாக பெண்களுக்கு. பெண்களை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் ஒரு பிரமாதமான வாரமாக அமைய வாய்ப்புகள் உண்டு. என்ன, 7ஆம் இடத்தை விதி புத பகவான் 12ஆம் இடத்திலே சுக்கிர பகவானோடு சேர்ந்து அமர்ந்திருப்பதால் கணவன் மனைவியோட அன்பு அரவணைப்பு நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி அவங்களுடைய இந்த பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு ஏதாவது ஒரு பெரிய அளவில் திட்டம் போடுறதுக்கான வாய்ப்புகள் நடக்கும். குடும்ப ரீதியாக மங்களகரமான நிகழ்ச்சிகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். குறிப்பாக மங்களத்தை எதிர்பார்த்துட்டு பெண்களுக்கு எண்ணிய செயல்கள், அதாவது ஒரு மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பான், மனம் விரும்பிய வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகள் கிடைக்கும். இதெல்லாம் விட புத்திரபாக்கியத்தை காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த வாரம் வந்து குரு பகவானுடைய அனுக்கிரகம் நல்ல வலுவாக கிடைக்கிறதுனால, அதுவும் பாக்கியஸ்தானத்தில் வந்து சந்திரபகவான் அமையக்கூடிய காரணத்தினால இன்னும் யோக பலங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அதனால் இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு தனுசு ராசி என்பவர்களுக்கு ஒரு சிறந்த நற்பலனே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அன்பர்களே, இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி வருகிறது. தேய்பிறை பஞ்சமி திதியில் பஞ்சமுக தெய்வங்களை வழிபாடு செய்யுங்க, நல்ல அனுகிரகம் கிடைக்கும். அடுத்து வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தேய்பிறை சஷ்டி திதியும், வியாழக்கிழமை அன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி திதியும் வருகிறது. காலபைரவரையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செஞ்சு இந்த வாரத்தை இனிய சுபமங்கள வாரமாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.